மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு என்ன சார் சித்திரை வைகாசி ஏழரை சனி தான் போட்டு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார் இப்படிங்கிற மாதிரி துவண்டு போயிருப்பீங்க இல்லையா? இது வேண்டியதில்லை. ஏன்னா மகரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக வியாழ பகவான் பதினெட்டாம் தேதி சித்திரையிலே அவர் இடம் பெயர்ந்து ஐந்தாம் இடத்திற்கு அமரப்போகிறார். ஐந்தாம் இடத்துல போய் குரு அமருவது என்பது மிகப்பெரிய சிறப்பு. ஏனென்று கேட்டால் ஐந்தாம் இடம் என்பதுதான் உங்களுடைய பண பலம், இறைவனுடைய அனுகூலங்கள், நீங்கள் கேட்டது விரும்பி வாங்குறது கொடுக்கறது, எல்லா விதமான மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வாம்சத்தை பெற்றிருக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அந்த இடத்துல போய் உங்களுடைய குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கின்ற அடிப்படையில் அமர்கிற போது குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி என்று சொல்லுகிற அடிப்படையிலே கோடி பாவங்கள் போகும். இதுல ஏழரை சனி நடக்கிறது என்ன பெரிய விஷயம்? நான் இன்னொரு கருத்து கூட இதுல பதிய வைக்க விரும்புறேன். மகரத்திலும் கும்பத்திலும் பிறந்தவர்கள் தயவு செய்து ஏழரை சனி ஏழரை சனி என்று ப-, நீங்க சொல்லி சொல்லி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்றைக்குமே உங்க அப்பா அம்மா உங்களை வந்து ஏதாவது ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு உள்ள கொண்டு போவாங்களா? சனி பகவான் தான் உங்களுடைய படைப்பின் ஆதாரம். அவர்தான் உங்களுடைய ராசிநாதன். அவர்தான் உங்களுக்கு கூடவே இருந்து வாழ்நாள் முழுவதும் உங்களை காப்பாற்றிக்கிட்டு வரக்கூடிய ஒரு உத்தமன். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற போது ஏழரை சனி என்று பெயர் பெற்று பெற்ற பெயர் பெற்று போனீங்களே தவிர இந்த ஏழரை சனிகள்லையும் நிறைய பேர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். அப்படி சொல்லப்படுகின்ற நன்மைகளில் ஒன்று திருமண வாய்ப்புகள் நிறைய வரும். குறிப்பாக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அவிட்டத்தில் பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் இடம் மாறிய உடனே சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிற்பாடு நிறைய கல்யாண வாய்ப்புகள் வரும். அதுலேயும் கல்யாணம் நடக்க காத்திருந்த இளம் பெண் பிள்ளைகளுக்கு மிக அற்புதமான கல்யாணங்கள் கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாறுமாறா இழுத்துக்கிட்டு ஒத்து போகலை ஒத்து வரலை இப்படியெல்லாம் ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு டேட்டுக்கு இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடி போய் ஒன்று சேர்ந்துக்குவீங்க. அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கை, இல்வாழ்க்கை, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், புத்திரபாக்கியம். இதுல ஐந்தாம் இடத்துல குரு சம்பந்தப்படுகிறார். ஐந்தாம் இடத்துல குரு உட்கார்ந்தாச்சுன்னா நீண்ட நாட்களாக காத்திருந்த, எதிர்பார்த்து காத்திருந்த, மருத்துவம் பண்ணி பார்த்துட்டோம், என்னென்னமோ உச்சகட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டோம், பல லட்சங்கள் செலவு பண்ணி பார்த்துட்டோம், குழந்தை வரம் கிடைக்கல. அருமையாக அமைதியாக இருங்கள். நிச்சயமாக இந்த சித்திரை மாதம் என்பது உங்களுக்கு இதற்கு ஒரு நல்ல துவக்கம். உறுதியாக நல்ல பிள்ளை பலன்களை பெற்றுக் கொள்ளுகின்ற புத்திரபாகிய சந்தான விருத்திகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வரும். ஏற்கனவே குழந்தை பெற்று வளர்ந்துட்டு இருக்கேன் சார், அந்த குழந்தை அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், ஓடி திரியிறேன், கஷ்டமா இருக்குது, இதெல்லாம் போன வருஷம். இந்த வருஷத்துல இருந்து இந்த சித்திரையின் துவக்கத்திலிருந்து உங்கள் பிள்ளைகள் அற்புதமான உடல் பலம் பெறக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க.
சார் என் பையனை ஸ்கூல்ல சேர்த்துருக்கேன் சார், ஒழுங்கா படிக்க மாட்டேன்றான், பொண்ணு அதை விட மோசமா படிக்கிறா, அவங்களை உட்கார வைக்க முடியல, படிக்க வைக்க முடியல, டியூஷனுக்கு அனுப்புனா கூட அங்கிருந்து கம்ப்ளைண்ட் தான் வருது, படிக்க மாட்டேன்றாங்க. ஒண்ணுமே பயப்பட வேண்டாம். இந்த சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு பிற்பாடு குரு மாறுகிற காரணத்தால் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பாற்றல் அற்புதமாக இயல்பாகவே வந்து ஒட்டிக்கொள்ளும். பிளஸ் டூ முடிச்சுட்டாங்க சார், இனிமே கல்லூரிக்கு போகணும், நல்ல இடத்துல சீட்டு கிடைக்குமா? உயர் கல்வி என்பதே ஐந்தாம் இடம். நான்காம் இடம் என்பது ஸ்கூல் லைஃப்னு எடுத்துக்கிட்டா ஐந்தாம் இடம் என்பது கல்லூரி வாழ்க்கை. அப்ப அந்த கல்லூரி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட இடத்துல போய் ராசிக்கு மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய வாக்குக்கு வாக்காதிபதி உட்காருகிற காரணத்தால் உங்கள் பிள்ளைகள் மிகச் சிறப்பாக பேசுவதற்கும் மிக நல்ல இடத்துல படிக்கிறதுக்கும் குருமார்களின் அனுசரணைகளோடு, வாத்தியாருக்கும் பிள்ளைக்கும் ஒத்து போகலை, இப்ப அருமையா ஒத்து போயிடும், வீட்டுல போய் சாப்பிட்டே வந்துருவாங்க பையன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒப்புதலோடு மிகச் சிறப்பாக ஒரு கல்விச்சாலைகளிலே உங்கள் பிள்ளைகள் மிளிர்கிற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு அற்புதமான கல்வி கிடைக்கும். நீண்ட நீண்ட நாட்களாக ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், எதுவுமே நடக்கல சார், என் வாழ்க்கையில ஏக்கமாகவே போய்கிட்டு இருக்குது. இது அற்புதமாக இந்த இடத்துல காடு, வீடு வீடு மனை வாசல் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்துல குரு போகிறதும் ஒன்பதாம் இடத்துல குரு போகிறதும் மிக மிக அற்புதம். நினைத்தது நடக்கும், கேட்டது நடக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த குரு பகவானுடைய பதினெட்டாம் தேதிக்கு பிற்பாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பிரமாதமான ஒரு அமைப்புகள் உருவாக போகுது. அதே போல மாதத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா முதல் பதினெட்டு நாட்களுக்கு அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் மே மகர ராசியில பிறந்தவங்களாக இருந்து எந்த வயதுடையவர்களாக இருந்தாலும் சரி, சைனஸா இருக்கு, தலைபாரமா இருக்கு, தலைவலிக்குது, கழுத்துக்கு மேல வியாதி இருக்குது, டாக்டரை போய் பார்க்கணும், தாராளமாக போய் பார்த்து டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள். நான் கஷாயம் குடிச்சு வாழ்ந்தேன், இல்லை எங்கள் பாட்டி சொன்ன வைத்தியத்தை பண்ணுனேன், இப்படிங்கிற மாதிரி பண்ணி இருக்கிறத பெருசுபடுத்திக்காம பார்க்கணும். ஏனென்றால் சூரியன் சித்திரையில் அமர்கின்ற காரணத்தால் இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் கழுத்துக்கு மேலே வியாதிகள் வருவதும், சில வயதானவங்களுக்கு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் நடக்கும், காதுல குடைச்சல் வரும், இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் வரும். இந்த கழுத்து வலி, முதுகு வலி, தலைவலி இதெல்லாம் வருகிற வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமே தவிர நீங்கள் அற்புதமாக பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல எட்டுக்குடையவன் அங்கிருந்து கொண்டு அவர் உச்சம் பெற்றுக்கொண்டு நீச்சம் பெறுகிற இடத்தை பார்க்கிறார். அது ராசியின் பத்தாம் இடமாக அமர்கிறதுனால நீண்ட தூரத்து பயணங்கள் அற்புதமாக வரும். சூரியன் தான் வழிகாட்டி. சூரியன் இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஜீவராசிகள் உலகத்துல வாழணும்னா நமக்கு ஒரு பொருளை பார்க்கணும்னா கண்ணு தெரியணும். கண்ணே வந்து சூரியன் தான். அந்த சூரியன் கண்ணு இருந்தும் பல பிரச்சனை இல்லை, இருட்டா இருந்தா பார்க்க முடியாது. அப்ப அந்த சூரிய பலம் இல்லாமல் அந்த உலகத்துல வாழவே முடியாது. அப்படிப்பட்ட சூரிய பலம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு உதவுகிற காரணத்தினால தொழில் ரீதியான மிகப்பெரிய மகிமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கக்கூடியவங்க, ஏற்றுமதி இறக்குமதி, கடல் சார்ந்த வாணிபங்கள், இந்த ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, நிலம் சார்ந்த தொழில்கள், ஏஜென்சி, புரோக்கரேஜ், கமிஷன், இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சுக்கிறவங்க, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இப்படி நிலபுலங்கள் விவசாயம் பண்றவங்க, இப்படிப்பட்ட அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமாக மிக அற்புதமாக ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய காட்சிகள் அற்புதமாக மகரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இப்படி இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இந்த சித்திரை மாத பலன்களை பார்க்கின்ற போது அநேகமாக தொண்ணூறு சதவிகிதம் நல்ல பலன்களும் ஒன்று இரண்டு சதவிகிதம் சில இடங்களில் வயது போனவர்களுக்கு கண்ணில் காதுல மூக்கில் ஆப்ரேஷன் வருது போகுது வருது. இன்னும் கூட ஒன்று சொல்லணுங்க, நோய் வந்தா ஆப்ரேஷன் பண்ணா சரியா போக போகுது, அதை கூட செய்யறதுக்கு ஒரு காலம் வரணுமா இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் அப்படிப்பட்டதை செஞ்சு முடிச்சு நம்ம திருப்தி பட்டுக்கிட வேண்டியது தானே, அதுவும் ஒரு நல்லது தானே. அப்படி எடுத்துக்கொண்டு இந்த சித்திரை மாதத்தை நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாசத்துல சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்பத்தில் இரண்டாம் தேதி புதன்கிழமை ஆறு பதினாலு காலையில் துவங்கி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலையில அஞ்சு முப்பத்தொம்போது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும், பேசுறதுல கவனமாக இருக்கணும், கையெழுத்து போடக்கூடாது, துணிச்சலாக ஒரு காரியம் பண்ணக்கூடாது. இந்த இளம் பிள்ளைகளாக இருக்கிறவங்க முதல்ல டிரைவிங் ஸ்கூலுக்கு போகிறேன், முதல்ல டிரைவ் பண்ணி பார்க்குறேன் இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்டதையும் மனதில் உள்வாங்கி கொண்டு இந்த சித்திரை மாதத்தை பாருங்கள். சார், அடிப்படை ஜாதகத்தின்படி நான் ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்களே, எங்கே சார் போகணும்? இப்போ இந்த சித்திரை மாதம் முழுமைக்கு எந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணால் சிறப்பாக இருக்கும் இப்படின்னு பார்க்கிற போது நல்லா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வாருங்கள். இந்த சூரியன் வலுப்பெற்றிருக்கிறதுனால பார்வதி தேவியை வணங்கி வாருங்கள், துர்காவை போய் வழிபட்டு வாருங்க. அது திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அந்த உண்ணாமலை அம்மனை போய் தரிசனம் பண்ணி காலில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பாதுகாப்பு வளையமாக உங்களை காப்பாற்றுகிற அளவுக்கு இருக்கும். வாழ்ந்து பார்க்கலாம். சித்திரை என்பது மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மோசமாக இருக்கிறது இல்லை, கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா போதும். ஏன்னா சூரியன் உச்சம், இதை மறக்காம மனசுல வச்சுட்டு இந்த மாசத்தை கடத்துவோம். கும்பம் ராசினியர்களே, இந்த கும்பராசினியர்களுக்கு சித்திரை மாதத்தின் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்குற போது, ஏழரை சனி நடக்குது சார், ஜென்ம சனி நடக்குது சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப புலம்பிகிட்டு இருப்பீங்க. பயம் கொள்ள வேண்டாம். எப்பொழுதுமே ஏழரை சனி ஜென்மச்சனி என்பது கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துகளையோ சிக்கல்களையோ கொடுக்க போறதில்லை. ஆனால் அதில் ஒரு படிப்பினை இருக்கும், பாடம் இருக்கும். இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயம். அதற்கு தகுந்த கர்ம வினைகளோடு தான் நீங்கள் பிறந்திருக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த மாதத்தை பொறுத்தளவு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகளை சிறப்பாக செய்வதற்கு ஒரு களம் கிடைக்கும். உங்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற நிலை ஒன்று உருவாகும். இதுவரைக்கும் உதாசீனப்படுத்தப்பட்டு இவர் எதுக்கு இங்கே வர்றாரு, இவருக்கு என்ன தெரியும், இவரால் இதெல்லாம் முடியாது என்றெல்லாம் இந்த சமூகம் உங்களை ஒதுக்கி தள்ளிய காலச்சூழலில் இருந்து மாற்றமடைந்து அவரை அழையுங்கள், அவர்தான் இதற்கு சரி, அவரே செய்து முடிக்கட்டும் என்று உங்களிடம் சில பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய அந்த கள நிலவரங்கள் எல்லாம் தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வேலை வாய்ப்புகளை தேடி அலைந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர்களில் போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வெளியூருக்கு போனவங்க அங்கேயும் செட் ஆகலை, இங்கேயும் செட் ஆகலை, அங்கேயும் இங்கேயும் அலையிற சார் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடத்துல ஏற்கனவே எங்கிருந்து புறப்பட்டு எங்கு போனீங்களோ அந்த புறப்பட்ட இடத்துலயே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆக நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுகள் வருவதிலே எந்த தடைகளும் இருக்க முடியாது. காரணம், இந்த மாதத்தின் பதினெட்டாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து நான்காம் இடத்தில் போய் அமர்கிறார். இந்த நான்காம் இடத்தில் அமர்கிற போது அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் இரண்டு வழிகளிலே உங்களுக்கு ஆதாயம். ஒன்று, வரவுகள் வருகின்ற பாதையை திறந்து வைப்பார். இன்னொன்று, செலவுகள் வருகின்ற பாதையை அடைத்து நிறுத்துவார். அந்த அடிப்படையில் விரயங்களை குறைத்து கொண்டு புத்திசாலித்தனமாக இருப்பதில் எப்படி மகிழ முடியும், இருப்பதில் எப்படி வெற்றி பெற முடியும் என்று சொல்லக்கூடிய நிலவரத்தை நீங்களும் புரிந்து கொண்டு செயலாற்றுகின்ற வித்தைகள் உங்கள் மனநிலைகளில் பதிய வைக்கப்படும். அதுபோல இந்த சனி பகவான் சந்திரனோடு சம்பந்தப்பட்டு ஏழரை சனி அப்படிங்கிறதுல ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சித்திரை மாதம் என்பதே சூரிய பகவானுடைய மாற்றத்தை வைத்து பேசப்படுகிற மாதம். அப்ப இந்த சூரியனை ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை தனது பார்வையால் மேசத்தை பார்த்து கொண்டு சூரியனையும் பார்க்கின்றார், சூரியனுடைய வீட்டையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த சித்திரை மாதம் முழுவதுமே உடன்பிறப்புகளின் மூலமாக தர்க்கவாதங்கள் கூடாது. உடல்நிலைகளிலே கண்ணுக்காது மூக்கு தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் ஏற்பட்டால் சற்று கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்தை பொறுத்தளவு கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே மிக நிதானத்தை கடைப்பிடிக்கணும். சனி பகவான் எப்பொழுதுமே இருக்கிற இடத்தை விட்டு விடுவார், பார்க்கின்ற இடங்களுக்குத்தான் பலன் கொடுப்பார். அவருடைய பலன்கள் இந்த கொஞ்சம் நெகட்டிவா உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ஏழாம் இடத்தை அவர் பார்க்கிறதுனால, சூரியனுடைய வீட்டை பார்க்கிறதுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே மிக நிதானத்தை கடைப்பிடிக்கணும். குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மிக மிக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய மாதம் இது. அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் மிகப்பெரிய பொறுப்பாளர்களாக பெரும் பதவிகளை அலங்கரிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த இந்த சித்திரை மாதம் முழுமைக்குமே ரொம்ப நிதானமா, அதாவது ரொம்ப அவசரப்பட்டு இப்போ ஃபைலில் கையெழுத்து போடாமல் நாலு ஃபைலை வீட்டுக்கு வேணாலும் தூக்கிட்டு போய் சந்தோஷமா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உட்கார்ந்து வேணாலும் வேலை வேலை பார்த்து எடுத்துட்டு வாங்க. அது ரொம்ப உசிதமாக இருக்கும். ஏதோ சொல்றாங்க நாலு பேர் கையெழுத்து போட்டாங்க நானும் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி போடுறதை இந்த மாதத்தை பொறுத்தளவு சற்று தவிர்த்து விடுங்கள். என்ன சார் முதல்ல நல்லா இருக்கும்னு ஆரம்பிச்சீங்க, இப்போ ஒண்ணுக்கு மேல ஒன்று பயமுறுத்துறீங்களேன்னு கேட்க வேண்டாம். எப்பொழுதுமே ஏதாவது ஒன்று நடக்கப் போகிறது என்றால் அதை தடுத்து கொள்ளுகின்ற அளவிற்கு கிரக சஞ்சாரங்கள் நமக்கு உதவிக்கின்றால் அது நல்ல விஷயம். அந்த அடிப்படையில் இப்பொழுது தவறுகள் நடக்காமல் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய புத்திசாலித்தனத்தையும் அந்த வாய்ப்புகளையும் இந்த சித்திரை மாதத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற காரணத்தால் இந்த தவறுகள் தவிர்க்கப்படும். அது மட்டுமல்ல, நான்காம் இடத்தில் போய் வியாழகிரகம் சம்பந்தப்படுகிறார். லக்ன ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதி தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் நான்காம் இடத்திலே அமர்கிறார். அவர் அங்கிருந்து கொண்டு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற போது வரவுகள் என்பது மிக அதிகபட்சம் வர ஆரம்பிக்கும். குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களின் கடன்கள் கட்டப்படும்.
பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் நகை நட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். தங்கத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்குவீங்க. இந்த ரொம்ப இந்த ஷேர் மார்க்கெட்டில் அதில் முதலீடு பண்றவங்க தங்கத்துல முதலீடு பண்ண ஆரம்பிப்பாங்க. குரு பகவான் என்று எடுத்துக்கொண்டாலே தங்க தங்க உலோகத்திற்கு அதிபதி. அதே போல திடீர் திருமணங்கள் வீட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும். நிறைய வந்து செலவுகள் பண்றதுக்கான வாய்ப்புகள், உருப்படியான செலவுகள் வரும். இப்படி வீட்டுக்குள் நடவாது போன சம்பவங்கள் நடந்தேறுவதற்கும் மகிழ்ச்சி பெறுவதற்கும் இந்த சித்திரை மாதம் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மிக பேராற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே போல ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால உடல்நிலைகளில் இருந்த பிணிப்பீடைகள் அகலக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏதோ ஒரு காரணத்தால் வழக்கு வியாஜியங்கள், கோர்ட்டு வழக்குன்னு கச்சேரின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்த அவங்களோட பிரச்சனைகள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு சில வாய்ப்புகளை வழங்கும். சொந்த தொழில் நடக்கக்கூடியவர்கள் கூட சனி பகவானுடைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த பஸ் கம்பெனி, லாரி கம்பெனி இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இன்னும் ரெண்டு வண்டியை போடு, இன்னும் ரெண்டு அதிகமாக ரூட்டை போடி அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் வரும். அதுபோல கும்பத்திற்கு இரண்டாம் பாவாதிபதி ரிஷபத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரியான தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் இதில் பெருத்த லாபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நடத்துகிறவங்க, பல்பொருள் அங்காடி நடத்தக்கூடியவங்க, மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், மருத்துவமனை நடத்தக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நிறைய லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சித்திரை மாசத்துல தோணும். அதே குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விவரம் தெரிஞ்சு அவங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை அவர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய, இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்க, பிளஸ் டூக்கு உள்ள படிக்கக்கூடியவங்க எல்லாம் படிப்புல நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவாங்க. குரு பகவான் நான்காம் இடத்தில் இருப்பது கல்வியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டீச்சருக்கும் பிள்ளைக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு போகும். எங்க போனாலும் பகை ஏற்படுதுங்கிறதெல்லாம் போய் இப்போ எங்க போனாலும் உறவு கொண்டாட்டங்கள் நடக்குதுங்கிற சூழல் உருவாகும் உங்களுக்கு. இப்படி பல கோணங்களில் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மிக மிக அற்புதமான மாதமாக திகழுகிறது என்பதை நீங்கள் நினைத்து கொண்டு தவிர்க்கின்ற காரியங்களை தவிருங்கள். தைரியமாக செய்ய வேண்டிய காரியங்களை தைரியமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் பாடுபடுங்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாதமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமையும். இந்த சித்திரை மாசத்துல சந்திராஷ்டமம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்திரை மாதம் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை காலையில அஞ்சு நாற்பதுக்கு துவங்கி இதே சித்திரை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து பதினான்கு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட இரண்டே இரண்டே கால் நாள் மட்டும் கொஞ்சம் மனசை அமைதியை வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போனோமா, சாமி கும்பிட்டோமா, வீட்டுக்கு வந்தோமா, பொங்கல் சாப்பிட்டோமா, தூங்கினோமா இப்படிங்கிற மாதிரி ஒரு அமைதியா அமைதியான வாழ்க்கை பாதையை சந்தித்து விட்டால் எந்த விதமான பெரிய குழப்பங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதுபோல் பக்கத்தில் ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் இருந்தால் போய் கொஞ்சம் அந்த கோயிலுக்கு கைங்கரியம் பண்ணுங்க. கொஞ்சம் கூட்டி கழுவி பெருக்கி தள்ளுற வேலையை கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் பண்ணலாம். அந்த இறை வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி வாசத்தை உருவாக்கக்கூடியதாக அமையும். வசதி படைத்தவர்கள் திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப காலமாக திருப்பதியில் போய் மொட்டை போடணும்னு நினைக்கிறவங்க இந்த சித்திரை மாசத்தை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மகாலட்சுமியின் அருள் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு இறையர்களோடு சேர்ந்து இந்த மாசத்தை மிக அருமையாக அமைத்துக் கொள்ளுகிற வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் ஏழரை என்று பயப்படு பயப்படுறதை விட்டுட்டு ஒரு தெம்பா வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாகவே தெம்பாக வாழலாம்.
மீனம் ராசி நேயர்களே, இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தின் புத்தாண்டு துவங்குது. அதுல முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் முழுவதும் முப்பது நாட்களும் நமக்கு நடக்கப் போகிற நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிற விழாவாரியான பலன்களை இந்த மாசத்துல இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் அற்புதமாக அமர்ந்திருக்கிறார். குடும்பம், தனம், வாக்குன்னு சொல்லக்கூடிய இடத்துல, அதுலேயும் அந்த வீட்டுக்குள்ள ஒரு கடைசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ என்றைக்குமே ஜாதகத்துல ஒரு பலன் சொல்லுகிற போது நாங்கள் கவனிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகமாகப்பட்டது அந்த வீட்டின் கடைசியில் இருக்குமானால் அந்த வீட்டை ஆண்ட கிரகமாக அதை எடுத்துக்கொள்றது உண்டு. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இந்த சித்திரை துவங்குகிற போது உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது மிக அற்புதமாக நடக்கக்கூடிய விஷயத்தை இந்த குரு பகவான் அளிக்கிறார். அப்ப தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய நிலைகளிலே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். உறுதியாக நீங்கள் செய்கின்ற பணிகள் அத்தனையும் சிறப்படையும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலைகளுக்கு செல்லலாம், புதிய இடங்களுக்கு செல்லலாம், மாற்றங்களை எடுத்துக்கொள்ளலாம், பணம் சம்பாதிக்கலாம். சம்பாதிச்ச பணத்தை எப்படி முதலீடு பண்ணணும், யாரு கூட சேரணும், எங்க போகணும், எப்படி இருக்கணும், இப்படிங்கிற அனைத்து விதமான தகவல்களையும் புத்திசாலித்தனத்தோடு இணைத்து வைத்துக் கொண்டு பாடுபடுகின்ற வாய்ப்புகள் இந்த மாதத்தின் துவக்கத்தில் உங்களுக்கு உணரும்படி உங்கள் மூலம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இதே குரு பகவான் அங்கிருந்து இடப்பெயர்ச்சியாகி பதினெட்டாம் தேதி மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிற போதுதான் அவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். அவருடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் குரு பகவான் பார்க்கின்ற இடம் கோடி புண்ணியத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற காரணத்தினால சொத்துகள் வாங்குவது, வீடு வாங்குவது, மனை வாங்குவது, இதனால வரைக்கும் அட்வான்ஸ் பண்ணி வச்சிருந்தேன் சார், அந்த ப்ராப்பர்ட்டி எழுதி வாங்க முடியல, அஞ்சு லட்சம் தான் பற்றாக்குறை, அதை திரட்டி கூட என்னால் பண்ணிக்க முடியல, இப்படியெல்லாம் புலம்பி தள்ளி கொண்டு காலத்தை தாழ்த்தி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதை எழுதி வாங்குகிற அளவுக்கு உங்களுக்கு பணபலம் கூடிவிடும். வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகளை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் கிடைக்கும். இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது இளம் பிள்ளைகளுக்கு பெற்றோர். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல உண்மையாகவே இந்த குழந்தைகளின் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் கடவுளுக்கு நிகராக பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுகின்ற, பிள்ளைகளுக்கு பாடம் கொடுக்கின்ற, வழிகாட்டுகின்ற பிள்ளைகளாக, பெரியோர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இளம் பிள்ளைகளுக்கு வழிகாட்டிகளாக திகழக்கூடிய அளவுக்கு குடும்பத்துக்குள்ள பெத்தவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு இணக்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதே போல ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பது என்பது கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் மிகப்பெரிய முன்னேற்றம். திடீர் திருமண வாய்ப்புகள் வரும். அந்த திருமணத்திற்கு தேவையான பண வரவுகள் வந்து வீட்டில் நிற்கும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது அனுசனமும் வாழக்கூடிய வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடமாக இருக்கிறதுனால இந்த சித்திரை மாதத்தின் முதல் நாள் துவங்கி முப்பதாம் தேதி வரைக்கும் அனுசன பொழுதுகளும் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய காரணங்கள் இருக்கு. நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது, பயன்படுத்துங்கள்.
பார்ட்னர்ஷிப் உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்றோம், ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம், தாராளமா இந்த மாசத்திலிருந்து அந்த ஆஃபீஸ்ல வருமானங்கள் பெருசா வர்றதை நீங்க பார்க்கலாம். மீனத்திற்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதும் ஏழாம் இடத்தில் குரு இருப்பதும் ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப ஏழாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால நீங்கள் தொட்ட காரியம் தொடங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற நல்ல தகவல் ஒரு பக்கம் இருக்கும். பயணங்களின் மூலமாக பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இயல்பாகவே ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு செய்யணும்னு அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம், கிடைக்கல, நடக்கல, இதெல்லாம் உங்களுக்கு இப்ப கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக இளைஞர்களுக்கு ஊர் சுத்தி பார்க்கறது, சுற்றுலா போயிட்டு வர்றது, அது கோயிலுக்கும் போகலாம், பார்க்குக்கும் போகலாம், பீச்சுக்கும் போகலாம், காதல் வயப்பட்டு காதல் வாழ்க்கையை முன்னேற்றி பார்க்கறது, இப்படிப்பட்ட இயல்பான ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய இருசாரர் உறவுகளும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் இந்த சித்திரையில் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பதினோராம் இடத்தை குரு பார்க்கறதுனால இதுவரைக்கும் வராத போன வரவுகளை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற, வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுகின்ற, தொழில் ரீதியான முன்னேற்றத்தை பார்க்கப்படுகின்ற, புதிய தொழில் துறைகளை உருவாக்கி வைத்துக் கொள்ளுகின்ற, வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ரெண்டு வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஒரு வேலை சார், அதுக்கப்புறம் நாலு மணிக்கு மேலே என் ஃப்ரெண்டு ஒரு கம்பெனி வச்சிருக்கிறார் சார், ஒரு ஆறு மணி நேரம் அங்கே பார்த்தா அங்கே ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். இப்படி நம்ப முடியாத அளவிற்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் உழைப்பும் உழைப்புக்கு தகுந்த வரவுகளும் கொண்டாடி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இயற்கை வசப்படுகிற உருளை யோகம் என்று சொல்லுகிற இடம். அப்ப அந்த இயற்கை சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் பண்ணக்கூடியவங்க, தண்ணி வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை பால் பண்ணை நடத்துறவங்க, காய்கறி கடை வச்சுக்கிறவங்க, பழ வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அந்த இயற்கை சார்ந்த பொருள் விற்கக்கூடிய, எசென்சியல் பொருள் விற்கக்கூடிய அத்தனை பேர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறவங்க, இந்த மருந்துகளை ஹோல்சேல் வாங்கி வைக்கிறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துறவங்க, இந்த பெரிய பெரிய ரூம்ஸை வாடகை கொடுறவங்க, கல்யாண மண்டபம் கட்டி வச்சுக்கிறவங்க, இப்படிப்பட்ட அநேகர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சித்திரை மாதத்திலிருந்து ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி ஏற்படுவது போன்ற ஒரு காட்சிகளை எல்லாம் நீங்கள் காணும்படியாக இந்த சித்திரை மாதத்தின் துவக்கம் என்பது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். பொதுவாகவே இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் ராசியில உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இந்த ராகு ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆசைகளை தூண்டி விடுவார். அஞ்சு பவுன் வாங்கலாங்கிறதா காசு இருக்கு, அவன் கடன் கொடுக்குறாங்கிறக்காக வேண்டி பத்தா வாங்கினா என்ன ஆகும்? அந்த பிரம்மாண்டம் அகலக்கால் வைக்கிறது. சில வீடு வாங்குறவங்க கூட பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் வீடு வாங்கணுங்கிற ஆசையிலே இருப்பாங்க. ஒருத்தர் ட்ரிபிள் பெட்ரூம் வீடு இருக்கு வந்து பாருங்கன்னா அதை போய் வாங்க ட்ரை பண்ணுவாங்க. ஆக இப்படியான அடிப்படை ஜாதகத்தின் தக பலமும் அருமையாக இருக்கிற போது நிச்சயமாக வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள், பால் காய்ச்சறது, கொண்டாடுறது, கோயிலுக்கு போறது, பிள்ளைகளுக்கு காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, இப்படிப்பட்ட குடும்ப குதூகூலமான கொண்டாட்டங்களை நடத்தி கொள்ளுகின்ற வாய்ப்புகளை கூட இந்த ராகு பகவான் உங்களுக்கு வாய்ப்பாக கொடுப்பார். மன உளைச்சல் இல்லாம, மனக்குழப்பம் இல்லாம, தர்க்கவாதம் பேசாம, அதிகமா பேசாம குறைச்சி பேசி, பாரதியார் சொன்னது போல பேசி பயனில்லை என்பதை மனதில் பதிய வைத்துக் கொண்டு வாழ்க்கையை நீங்கள் பார்க்க துவங்கி விட்டீர்களானால் இந்த சித்திரை மாதம் என்பது உங்களுக்கு அற்புதம் என்பதை நீங்கள் மறக்க முடியாது.
ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார். பெரிய பெரிய ஞானிகளின் ஆசீர்வாதங்கள், ஆசிகள். ஒரு கோயிலுக்கு போனா கூட திருப்தியா தரிசனம் பண்றோம், ஒரு பிள்ளையை படிக்க வைக்கிறோம், அது நல்லா படிச்சுட்டு இருக்கு, நமக்கே புத்தியில ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு, இத்தனை வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் இதுவே புரியுது. இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் உள்வாங்கக்கூடிய அமைப்புகளை இந்த கேது பகவான் உங்களுக்கு வரமாக அளித்துக் கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட அநேக நல்ல வாய்ப்புகளோடு இந்த சித்திரை மாதம் முப்பது நாட்களும் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். எந்த குறைகளும் வருகிற வாய்ப்புகள் இல்லை. இதுல இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் நீங்க தவிர்த்தா போதும். இது சித்திரை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஒரு ஐந்து பதினஞ்சு ஐந்து பதினஞ்சுக்கு துவங்கி பத்தாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை மூன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இதை மட்டும் கொஞ்சம் மனசுல பதிய வச்சு அமைதியா போனீங்கன்னா கண்டிப்பாக பெரும் குறைகள் பெரும் குற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எந்த கோயிலுக்கு போகலாம், சாமியை கும்பிடலான்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு செல்லுங்கள். அவருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. போக முடியாதவங்க வீட்டுல கந்த சஷ்டி கவசம் படிங்க, கந்த குரு கவசம் படிங்க, புக்கை வாசிங்க, இல்லை போட்டு விட்டு கேளுங்க. இப்படிப்பட்டதெல்லாம் இந்த மாதத்திற்கு உங்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய உறுதுணையான அருளை உருவாக்கக்கூடிய அமைப்பாக அமையும். வாழ்ந்து பார்க்கலாம், மிகச் சிறப்பாக இருக்கும். சித்திரை மீனத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அருமை என்பது உண்மையில் உண்மை.